கேடி ராகவன் வீடியோ மட்டும் மதன் ரவிச்சந்திரன் கிடையாது. கேசவ விநாயகத்தோட வீடியோ 4 வீடியோக்கு மேல இருக்கு. எல்முருகன் வீடியோ இருக்குது. இது எல்லாமே அண்ணாமலை கிட்டே இருக்குது. கேசவ விநாயகம் கூட படுக்கிற பொம்பளைங்களா அதான், வினோத் கூட படுத்திருந்த பொம்பளைங்களா அதான். ஒத்தக்கிட்ட 2 பேர் படுத்துக்கிட்டா தப்பு இல்லையா? ஒரு நடிகை ஒருத்தவங்க மத்திய அமைச்சர் எல்முருகனோட நேரடி நெருக்கத்துல பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த 3 ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு. நியாயமா அண்ணாமலை மேல எத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கணும்? அவர் எங்க வச்சிருக்காரு, எந்த பேங்க் லாக்கர்ல வச்சிருக்காருன்னு வரைக்கும் எனக்கு தெரியும். நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
உங்கள் கட்சிக்குள்ளார இந்த மாதிரியான குற்ற பின்னணிகள் இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க எங்களை ரிட்டாலியேட் பண்றீங்க, இல்ல அதுக்கு பதில் சொல்றீங்க. சரி, இப்ப உங்க கட்சியில இருக்க தமிழிசை சவுந்தரராஜனே ஒரு பொது ஊடகத்துக்கு இந்த வார்த்தை சொன்னப்ப ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ஏன் அதுக்கு பதில் இல்ல?
ஐயோ, அந்த கர்மத்தை கேட்கிறாளே.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் பக்கியலா, சொல்றேன் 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 சொல்றேன்.
செல்வ பெருந்தகை மேல என்ன குற்ற பின்னணி வழக்கு இருக்குது, இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பிரைமரி கொஸ்டின், அவரு ஒரு பிரஸ் மீட்ல உளவுத்துறை ரிப்போர்ட் 261 ரவுடிகள் உங்க கட்சியில இருக்காங்க, 1977 கேசஸ் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு, குற்ற பின்னணி வழக்குகள் இருக்குன்னு ரெக்கார்டோட தூக்கி போடுறாரு. நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
சரி, இப்ப காங்கிரஸ் யாச்சும் ஒழுக்கமான கட்சி, காந்திய கட்சி, இங்க ஒழுக்கமானவர்கள் தான் இருப்பாங்க, நியாயமானவர்கள், தியாகிகள் இருப்பாங்கிற அடையாளம் இருக்குல்ல. பிஜேபியில நாளைக்கு சொல்ல முடியுமா?
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா?
கடல்லே இல்லையா?
அவர் நாளைக்கு மாநில தலைவரா காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது கேவலம் கிடையாது. இந்த கட்சியில் குற்ற பின்னணி இருப்பவர்களை வளர்த்து விட்டு நாளைக்கு இந்த கட்சிக்குள்ளார நடக்கிற இந்த கில்மா விஷயம், வீடியோ விஷயங்கள்,
ஆமா, வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்,
நாளைக்கு இந்த பொம்பளை விஷயங்கள்லாம் மடக்கி அமுக்கி நாளைக்கு இதெல்லாம் வெளியில போயிடக்கூடாது, நம்மளுக்கு கட்சி கெட்ட பேராகும், நீங்க மூடி மறைச்சிட்டு அது மேல நாளைக்கு நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்க நீங்க தான் மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத முதல் நபர்.
ஏய், கூட்டி கொடுக்கல, ஆசைப்பட்டவனோட சேர்த்து வச்சேன்டா.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ.
சார், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குதா?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே.
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் பாத்தீங்கல்ல.
நான் சொன்ன 82 88 ரவுடிகளுமே அதுல 35 பேர் A+ ரவுடிங்க.
பெரிய இந்த திருவல்லிக்கேணியோட பிஜேபியோட பகுதி செயல இல்ல. நான் சாதாரண ஆள். உன்னையெல்லாம் முக்கியம் இல்ல தெரியல. அமித்ஷா பீக போன வச்சிருவேன், கலவரம் ஆயிடும். இந்து முன்னாள் இவன், இந்து முன்னாள் இவன், நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் பிஜேபி இந்து முன்னாள் இவன் கண்ட்ரோல் நான் பண்ணி
சொல்லிட்டே இருக்கேன். A+ rowdy இந்த சென்ஸ் 20 குற்றப்பின்னணி வழக்குகளுக்கு மேல இருந்தால் சார் குறைஞ்சது 4 குண்டாஸ் போயிட்டு வந்தவங்கலாம் கிட்டத்தட்ட 16 பேர் இருக்கான்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
இந்த இழவுக்கு தான் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை. லோ சுகர் வேற.
உண்மையா சொல்லவா, பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையிடம் கேள்வி கேட்க நடுங்குகிறார்கள்.
பிஜேபி வந்து தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ்ல சாம்சங் போன் வச்சு கொடுத்தாங்க.
இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளான 6 பத்திரிகையாளர்கள் இவர்கிட்ட 1 to 1 சண்டை போட்ட 6 பேருமே தன்னுடைய நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச. உங்களுக்கெல்லாம் 10 பைசா பிரயோஜனம் கிடையாதுடா.
இவர் பிரச்சனை அடுத்த நிமிஷம் இப்ப கூட நடுவுல பிரச்சாரத்துக்கு கூட ஒரு பிரச்சார வேன் பக்கத்திலேயே வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு மீடியா வேன் வந்து இவர் பிரச்சாரத்து வேனை ஒட்டியே வீடியோ எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி
பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பாக்கணும். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டுல ஒருத்தன் ஓட்டு போடுறாங்க, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா?
இவர் வேனை நிப்பாட்டி இறங்கி அந்த பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போட்டு உடனே அவங்க கம்பெனியோட சேர்மனுக்கு அடிச்சு என்ன அவங்க ஆளுங்கெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த 4 பேருமே சஸ்பெண்ட் 10 நாள்.
ஸோ இந்த மாதிரி புல் புடுங்கிகள் ஊருக்குள்ள நிறைய பேர் வேலை இல்லாமல் சுத்திட்டு இருப்பாங்க. நீங்க புல் உருவிகள் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, புல் புடுங்கிகள் புதுசா இருக்குல்ல.
எல்லா ஊடகத்தில் இருக்க முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சேர்மனோ வைஸ் பிரசிடென்டோ டைரக்டரோ இல்ல எடிட்டரோ இந்த லெவல்ல நாளைக்கு எல்லாத்தையும் கையில வச்சுக்கிறார்.
நான் உன்னை ஏமாத்திட்டு தான் நினைக்காத. ஒரு வகையில் நான் உனக்கு குரு. உன் வாழ்க்கையை நல்லா வாழ உனக்கு ஒரு தந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். பாய்.
நீங்க அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டா கூட நாளைக்கு அவங்க நாளைக்கு மிரட்டப்படுறாங்க. உடனே நாளைக்கு அதை மீறி அங்க வாக்குவாதம் செஞ்சாங்கன்னா உடனே அங்க நிறுவனத்துல இருந்து கூப்பிட்டு வேலையை விட்டு எடுத்துடுறாங்க.
நாட்டுக்காகலாம் இல்ல, நீ கேட்ட உனக்காக.
உங்கள் கட்சிக்குள்ளார இருக்க ஒரு மூத்த தலைவர் சொல்றாங்க, இங்க ரவுடிங்க அதிகமா இருக்காங்க, அதை விட முக்கியமாக அவர்களுக்கு அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
பட்டாசு பாலு, பான்பராக் ரவி, மட்ட மகேஷ், வடசென்னை வரதா, நெற்குன்ற ரவி, பிளேடு பக்கிரி, படப்ப குடப்ப குணா, இவங்க எல்லாருமே கட்சியில சேர்ந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். என்ன உன் பேர்லயே நல்லா வந்திருக்குது.
88 பேரோட பேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் நீங்க போய் பாருங்க, அவங்க அண்ணாமலையோட எடுத்த போட்டோவை தான் டிபியா வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்றேன்.
200 கேஸ் வாங்கியிருக்கானே ஒரு குழந்தை. நெடுங்குன்ற ரவி, நெடுங்குன்ற ரவி யாருப்பா? வணக்கம் அல்ல சார், நெடுங்குன்றம் ரவி. நீயா
அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
200 வழக்கு இருக்குது, என் மனைவி கூட அக்யூஸ்டு தான். எப்படி? அப்படியா? சரி, உனக்கு உன் ஒய்ஃபுக்கு அப்புறம் இந்த கிடப்ப குணவா படப்ப யாரோ குணா, அது எல்லாருக்குமே பெரிய பொறுப்பு, ஸ்டேட் லெவல் பொறுப்பு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் நீங்க மாநில தலைவரா இருக்கிறீங்களா? திமுகவில் இருப்பவர்கள் எங்க சொத்து சேர்க்கிறாங்கன்னு தெரியும், திமுக இருக்கிற மந்திரி யாரு கூட பேசுறான்னு தெரியும், எந்த நடிகை யார் எந்த அரசியல்வாதி கிட்ட பேசுறான்னு உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க கட்சியில ரவுடி பேர் இருக்கான்னு உனக்கு தெரியாது.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த 3 ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
அம்புட்டிய தூர்வாரி தூக்கிட்டு போயிட்டானுங்களா? ஆத்தாடி ஆத்தி, எம்புட்டு பணமோ சக்கார்காரக நமக்கு கொடுத்ததா? அதை எடுத்துக்கிட்டு போனானே, நல்லா இருப்பானாவ? விளக்கு வேணால.
கோயம்புத்தூரில் முத்துப்பேட்டை பாளையம்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியால 100 ஏக்கர் இவருடைய மச்சான் கிரயம் பண்ணிருக்காரு. டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது. சொல்லுகிறேன், கேடி ராகவன் வீடியோ மட்டும் மதன் ரவிச்சந்திரன் கிடையாது. கேசவ விநாயகத்தோட வீடியோ 4 வீடியோக்கு மேல இருக்கு. எல்முருகன் வீடியோ இருக்குது, வினோஜ் பி செல்வத்தோட வீடியோ இருக்குது. இது எல்லாமே அண்ணாமலை கிட்டே இருக்குது.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது குருநாதா?
ராகவன் எப்படி பிராண்ட் பண்றீங்களோ, அப்ப கேசவநாயகம் கூட படுக்கிற பொம்பளைங்களும் அதான், வினோஜ் கூட படுத்திருந்த பொம்பளைங்களும் அதான், மத்தவங்க நீங்க அரசியல்வாதிகளாக வச்சிருக்கிற அந்த மதன் ரவிச்சந்திரன் வச்சிருந்த அவ்வளவு ஃபுட்டேஜ்ல இருக்கிறவங்களும் நீங்க கட்சிக்குள்ளார இருக்கிற பெண்கள்கிட்ட இல்லீகல் கான்டாக்ட் வச்சிருந்தவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அவங்க மேலாம்?
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. கண்ணை மூடிக்கோ.
ஏன் சூமோட்டா போட்டு இதுக்கு முன்னாடி இருந்த மேலாம் கை வை, ரவுடி பையன் மேல கை வை, ஒத்துக்கிட்ட 2 பேர் படுத்துக்கிட்டா தப்பு இல்லையா? இப்ப தமிழிசையே நாளைக்கு என்ன இவர் பேச சொல்லாம நான் பேசணும்னா ஐ ஒபேட் my leader.
பாத்தீங்களா
பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா?
வீடியோ எடுத்து மிரட்டினவனை தூக்கி எறிறீங்கன்னா அப்ப நியாயமா அண்ணாமலை மேல எத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கணும்? அவர் எங்க வச்சிருக்காரு, எந்த பேங்க் லாக்கர்ல வச்சிருக்காருன்னு வரைக்கும் எனக்கு தெரியும். இங்க அதனாலதான் எவனுமே நாளைக்கு இந்த ஆளை மீறி வெளியில பேச மாட்டாங்க.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க?
சர்வர்ல எங்கேயோ துபாயில இருந்து போஸ்ட் பண்ணி அந்த வீடியோ போட்டு விட்டா அவங்க அரசியல் வாழ்க்கையே மொத்தமா முடிஞ்சு போச்சு. நான் பேர் குறிப்பிட விரும்பல. ஒரு நடிகை ஒருத்தவங்க மத்திய அமைச்சர் எல்முருகனோட நேரடி நெருக்கத்துல இருக்காங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
இந்த கட்சியில நாளைக்கு அவங்க யார் அந்த வீடியோ கால்ல கேடி ராகவன் கூட பேசுனாங்களோ அவங்க இந்த கட்சியில இன்னும் மாநில பதவியில இருக்காங்க தெரியுமா? போட்டு கொடுத்த பொம்பளைக்கு மாநில பதவி, வீடியோல அதர் சைடுல இருந்தவருக்கு தண்டனையா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இங்க ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்கு மட்டுமா பாதுகாப்பு இல்ல, ஆம்பளைங்க எங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி உண்மையிலே இங்க ஆக்ஷன் இங்கிட்டு தான் அடிக்கிறீங்க.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டு சாவடிக்கிறதுக்கு?
அவர் காயத்ரி ரகுராம கட்சியில இருந்து எடுக்கணும். கிளியரன்ஸ் வாங்கிட்டார் டெல்லியில இருந்து, சரி அவர் எடுத்துருங்க அப்படின்ட்டு. இப்ப அந்த அம்மாவை எடுத்தா நாளைக்கு இவ்வளவு விமர்சனம் பண்ணி இவ்வளவு மோசமா பேசின மேல நீ என்ன ஆக்ஷன் எடுத்தா அந்த அம்மா கேள்வி கேட்கணும். என்கிட்ட இவர் கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு நான் சும்மா பேருக்கு எடுக்கிறேன், 15 நாள் தான் நான் திரும்பி சேர்த்துருவேன்.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
இப்ப இதெல்லாம் தியாகமா சார்? நாளைக்கு கூட படுத்தவன் வீடியோ எடுத்தவன் நாளைக்கு இப்ப அந்த பொம்பளைங்களுக்கு எல்லாத்துக்குமே அரசியல் ரீதியா கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள்.
அண்ணே நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.